இங்க ஒரு சின்ன பொண்ணு அவளோட அக்காவை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக மறைஞ்சு நின்னுட்டு இருக்கா. அப்ப அவளோட அக்காவும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் அந்த வழியா வராங்க. அவளோட அக்கா அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட என்னோட அம்மாவும் அப்பாவும் என்னோட தங்கச்சியை பாத்துக்க சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க, நம்ம இந்த ரூம்ல உட்காந்து மூவி பார்க்கலாம்னு சொல்றா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட அப்ப உன்னோட தங்கச்சியும் நீ தான் பாத்துக்கணுமான்னு கேக்குறான். இவ அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இல்ல அதெல்லாம் தேவையில்லை, உனக்கு ஒண்ணு தெரியுமா, அவ ஒண்ணு என்னோட சொந்த தங்கச்சி இல்ல, நாங்க அவளை ஒரு ஆசிரமத்துல இருந்து தத்து தான் எடுத்திருக்கோம், எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல, அவ என்னோட வாழ்க்கையை விட்டு போனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்னு சொல்லிட்டு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட மூவி பாக்குறதுக்காக அவளோட ரூம்குள்ள போறா. அந்த சின்ன பொண்ணு அவளோட அக்கா பேசினதை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அந்த பொண்ணோட அக்காவும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் ரூம்ல உட்காந்து மூவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறான். அந்த பொண்ணு உடனே அவன் மேல கோவப்பட்டு உனக்கு மூவி பார்க்க விருப்பம் இருந்தா பாரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றா. அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டும் அவன் மேல கோவப்பட்டுட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து அவளோட தங்கச்சியை கூப்பிடுறா. ஆனா அவளோட தங்கச்சி எங்கேயும் காணோம். அவ அந்த வீடு ஃபுல்லா அவளோட தங்கச்சியை தேடி பாக்குறா. அவ அவளோட தங்கச்சியை காணோம்னே ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறா. அவ அவளோட தங்கச்சிக்கு கால் பண்ணி பாக்குறா. ஆனா அவளோட தங்கச்சி அவளோட போனை அவளோட ரூம்லயே வச்சுட்டு போயிடுறா. அவளோட தங்கச்சியோட பொம்மையெல்லாம் கீழே இருக்கிறத பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இவ அவளோட தங்கச்சியை தேடி வெளியே போறா. அவளோட தங்கச்சி காணாம போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அவளும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அவகிட்ட வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுக்கா ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா, என்னோட ப்ராஜெக்ட்க்கு அது ரொம்ப முக்கியம்னு சொல்றா. இவ அவளோட தங்கச்சி கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கிறா. இவ அவளோட தங்கச்சி கிட்ட நம்ம அப்புறமா போட்டோ எடுத்துக்கலாம், இப்ப நம்ம கண்ணாமூச்சி விளையாடலாம், நீ போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்றா. அவளோட தங்கச்சியும் அவ சொல்றது உண்மைன்னு நினைச்சிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறா. இவ அவளோட தங்கச்சி அங்க இருந்து அனுப்பிட்டு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டே அங்க உட்காந்துட்டு இருக்கா. இந்த பொண்ணு அவளோட தங்கச்சியை தேடி அவளோட கிளாஸ்க்கு போறா. அவ அவளோட தங்கச்சியோட கிளாஸ் டீச்சர் கிட்ட போய் என்னோட தங்கச்சி இங்க இருக்காளா, அவளோட பேரு ஜோஹின்னு சொல்றா. அவளோட தங்கச்சியோட கிளாஸ் டீச்சர் அவளோட ப்ராஜெக்ட பார்த்துட்டு நீங்க ஜோஹியோட ஃபேமிலி மெம்பரா, ஆனா உங்களோட போட்டோ இதுல இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு அந்த டீச்சர் கிட்ட நான் தான் அவளோட அக்கா லீலான்னு சொல்றா. அந்த டீச்சரும் அவளை நம்புறாங்க. அந்த டீச்சர் அவகிட்ட உன்னோட தங்கச்சி ரொம்ப திறமையான பொண்ணு, அவளால எல்லாமே செய்ய முடியும், ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுறா அவ்வளவுதானே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பதட்டத்துல அந்த டீச்சர் கிட்ட என்னோட தங்கச்சி இங்க இருக்காளா இல்லையான்னு கேக்குறா. அவளோட தங்கச்சியோட டீச்சர் அவகிட்ட கிளாஸ் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, எல்லா பசங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இவ உடனே கோவமா அந்த டீச்சர் கிட்ட ஒரு சின்ன பொண்ணை எப்படி யாரும் இல்லாம தனியா வெளியே அனுப்புவீங்கன்னு கேக்குறா. அந்த டீச்சர் அவகிட்ட நான் எப்பயும் போல அவளோட அம்மா கீழே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சுதான் வெளியே அனுப்பிடணும்னு சொல்றாங்க. அந்த டீச்சர் அவகிட்ட நீ உன்னோட தங்கச்சியை தொலைச்சிட்டியா, இரு நான் இப்பயே போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு போன் பண்ண போறாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த பொண்ணோட போனுக்கு ஒரு போன் கால் வருது. அந்த பொண்ணு அந்த போன் கால் அட்டன் பண்ணி பேசுறா. அதுல அவளோட தங்கச்சி ஜோஹி தான் பேசுறா. அவ அவகிட்ட அக்கா நான் உங்களுக்காக கீழே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றா. இந்த பொண்ணு உடனே அந்த டீச்சர் கிட்ட என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம இங்க வந்துட்டேன், என்னோட தங்கச்சி எனக்காக கீழே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கீழே வரா. அந்த சின்ன பொண்ணு தனியா பெஞ்ச்ல உட்காந்துட்டு இருக்கா. அவளோட அக்கா அவகிட்ட வேகமா வந்து நீ உன்னோட சுயநினைவுல தான் இருக்கியா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறா. அப்ப அவளோட அக்காவுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து போன் கால் வருது. அவளோட அக்கா அந்த போன் கால் அட்டன் பண்ணி நான் இப்ப பிஸியா இருக்கேன், உனக்கு நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்றா.
அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட நைட் நம்ம வெளியே போலான்னு சொல்றான். அவளோட அக்கா அவ பாய் ஃப்ரெண்ட் கிட்ட எனக்கு உங்க கூட எங்கேயும் வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போன் கால் கட் பண்ணிடுறா. அவ அவளோட தங்கச்சி கிட்ட போய் உட்காந்து என்னை மன்னிச்சுடு, நீ வந்ததுக்கு அப்புறம் அப்பாவும் அம்மாவும் என்னை விட உன் மேல அதிக பாசம் காட்டுறாங்கன்னு நினைச்சுதான் நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்றா. அவளோட தங்கச்சி உடனே அவளை பார்த்து சிரிக்கிறா. இவ அவளோட தங்கச்சி கிட்ட எதுக்காக சிரிக்கிறேன்னு கேக்குறா. அவளோட தங்கச்சி அவகிட்ட நீ இப்ப பெரிய பொண்ணாயிட்டா, ஆனா நீ இப்பயும் இப்படி நினைச்சிட்டு இருக்கியா? அப்பாக்கும் அம்மாக்கும் உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும், நான் என்ன பண்ணாலுமே உன்னைய மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் உன்னைய நினைச்சு பெருமைப்படுறாங்கன்னு சொல்றா. அவளோட அக்காவும் அவ பண்ண தப்பு புரிஞ்சுக்கிட்டு அவளோட தங்கச்சியை டைட்டா ஹக் பண்ணிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் அவளோட தங்கச்சியோட ப்ராஜெக்டை முழுசா முடிக்கிறாங்க. அப்ப அவங்களோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. அந்த சின்ன பொண்ணு அவங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சுக்கிறா. அந்த பொண்ணோட அப்பா அவங்க கிட்ட இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, எதுவும் பிரச்சனை இல்லை இல்லைன்னு கேக்குறாங்க. அந்த சின்ன பொண்ணு இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சுன்னு சொல்றா. அந்த பொண்ணுங்களோட அப்பா அவரோட பெரிய பொண்ணு கிட்ட எனக்கு தெரியும் நீ உன்னோட தங்கச்சியை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன்னு, நான் உன்னைய நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்றாரு. அந்த பெரிய பொண்ணு அவளோட அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் ஜோயியோட ப்ராஜெக்ட்காக நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேக்குறா. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வந்து ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணும் அவளோட அக்காவும் அதுக்கப்புறம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. உங்க லைஃப்லயும் இதே மாதிரி உங்க மேல அதிகமா அன்பு காட்டுற கூட பிறக்காத அண்ணாவோ அக்காவோ இருந்தா அவங்க பேரை கமெண்ட்ல சொல்லுங்க.